Hi viewers, welcome to Sri Sangu Sakkaram channel. இப்போ Dhaya builder சாரோட சேர்ந்து நிறைய பில்டிங் ரிலேட்டட் வீடியோஸ்லாம் நிறைய போட்டுட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷனை எந்த ஒரு யூடியூபரும் வந்துட்டு வந்து ஸ்பெசிஃபை பண்ணல, எந்த ஒரு பில்டர்ஸும் வந்து ஸ்பெசிஃபை பண்ணல எங்களுக்கு. அதனால் இது வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதா சொல்கிறேன். ஒரு temporary EB connection வாங்குறப்ப இது மாதிரி ஒரு டெம்பரவரி போர்டு வந்து அடிக்கணும், மீட்ரு போர்டு வந்து அடிக்கணும். என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லி பாருங்கள். ஒரு ஃபியூஸ் கேரியரு இந்த கனெக்ஷன் வருது, அந்த ஃபியூஸ் கேரியர் அடித்து நடுவில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு நியூட்ரல் சுவிட்சு, நியூட்ரல் இது, அப்புறம் சுவிட்சு பாக்ஸு, எம்சிபி சுவிட்சு பாக்ஸு, அப்புறம் பாக்ஸஸ், இதெல்லாம் வந்துட்டு ப்ளக்கு சொருகிறதுக்கான பாக்ஸஸ் இதெல்லாம் போட்டுருங்க. இது வந்து மெயினாக வந்து கரண்ட் வருதுல்ல, அந்த கரண்ட் வந்து இந்த வந்துட்டு சென்ட்ரலைஸ் அந்த ரெட் கலர் சுவிட்சில் வந்து வந்து சேரும். இது வந்து இது உங்களுக்கு நியூட்ரல் அந்த இது சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபியூஸ் கேரியர் தான் ஃபஸ்ட்டு கரண்ட் வரும். ஏதாச்சும் ஷார்ட் ஆகுதுன்னா அதுதான் வந்து கரண்ட் போகும். இது மாதிரி கொஞ்சம் லெஸ் காஸ்ட்லியாக வந்து வாங்கிங்க. பிளாஸ்டிக்கில் தான் டப்பா வாங்கியிருக்கோம் நாங்கள். இது மாதிரி மரப்பட்டைலாம் பார்த்திங்க அப்படின்னா பலகைலாம் ரொம்ப காசு கம்மியாகவே பார்த்து வாங்கிங்க. ஏன் அப்படின்னா ஓரளவு பாதுகாப்பாகவும் இருக்கணும், அதே மாதிரி காசு கம்மியாகவும் இருக்கணும். இது ஸ்டாண்டர்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட்லேருந்து வாங்கினது. இதுவும் ஒரு நல்ல சுவிட்சு தான். நீங்கள் வந்து ஆங்கர் ரோமாக தான் வாங்கணும் அப்படிலாம் நினைக்காதீங்க. இது சாதாரணமாக உங்களுக்கு வந்துட்டு எவ்வளோ வந்துட்டு எக்கனாமிக்காக வந்து வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து இந்த போர்டில் வந்து நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா 6 மந்த்ஸு இல்லைன்னா 8 மந்த்ஸு அவ்வளோதான். நீங்கள் வீடு கட்டி முடித்து பர்மனன்ட் கனெக்ஷன் வாங்குகிற வரையும் தான் இந்த வந்து நான் யூஸ் பண்ண போகிறீங்க. இது வந்து eb connection நம்ம வாங்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 ருபி வந்து செலவாகும். நம்ம கவர்மெண்ட்டுக்கு கட்ட வேண்டிய காசு 9,000 சம்திங் டோட்டல். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ஷன் வந்து கொடுப்பாங்க. வந்து கொடுக்குறதுக்கு முன்னாடி இது மாதிரி பாக்ஸ் அடித்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா இதில் நிறையா வந்துட்டு வந்து சுவிட்சு பாக்ஸு, அது மாதிரி ப்ளக்கு போடுற மாதிரி வந்து பாக்ஸ் வாங்கி செட் பண்ணி வச்சிங்க. இது ஏன் அப்படின்னா பாதுகாப்புக்கு, பில்டிங் கட்டுறவங்களுக்கோட பாதுகாப்புக்காக வந்து இது வந்து வச்சுக்கணும். இது மாதிரி சுவிட்சு ஒரு 3 ப்ளக்கு, ஒரு 5 ப்ளக்கு அப்படிங்கிற மாதிரி எங்கள் சைடில் நாங்கள் 5 ப்ளக்கு வச்சுக்கிட்டோம். தங்கி இருக்கிறவங்க ஒரு சார்ஜர் போட்டுப்பாங்க, இல்லை வேறு ஏதாச்சும் யூஸ் பண்ணிப்பாங்க, டியூப் லைட் போட்டுப்பாங்க. இது மாதிரி எதனாலும் வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது எல்லாத்துக்குமே இது வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கணும். அது மாதிரி தான் ஒரு பாக்ஸு. இது மொத்தமாக எங்களுக்கு செய்யறதுக்கு இந்த ஒயரு எல்லாமே சேர்ந்து வாங்குறதுக்கு 3500 ரூபா ஆச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம மரத்துலேருந்து கம்பத்துலேருந்து வர்ற ஒயர் இது. அலுமினியம் ஒயர் தான் வாங்கிக்கணும், காப்பர் ஒயர் வாங்க வேணாம். இது வந்து டெம்பரவரி தான், இது வந்துட்டு வந்து பர்மனெண்ட் கிடையாது. இது ஃபுல்லாக வந்து கனெக்ஷன் கொடுத்தோன்னே பர்மனெண்ட் கனெக்ஷன் தனியாக வாங்கணும். இது 2 பேஸ் தான். கட்டுக்கம்பி வாங்கிங்க. இது வந்து நம்ம பாக்ஸை வந்து அடிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இந்த ஒயரு பார்த்திங்கன்னா சாதாரணமான ஒயரு. இந்த ஒயரு வந்துட்டு நம்மளோட டியூப் லைட்டு இதெல்லாம் கனெக்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். இந்த டியூப் லைட்டு எதுலேயுமே ரொம்ப அதிகமாக செலவு பண்ணாதீங்க. வெளிச்சங்கள் இருக்கணும், ஆனால் வந்துட்டு அதிகமாக செலவு பண்ணாதீங்க. ஏன்னா எல்இடி லைட்டு வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த ஒயரு அலுமினியத்தில் வாங்கிங்க. Thank you for வாட்சிங்.